ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் 10. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அதோடு அவள் தான் முதலில் நம்ம வீட்டில் கன்சீவ் ஆனா, அதனால் கிராண்டாக கொண்டாடினோம். நான் தான் மொத்த செலவும் செய்தேன். அப்பா கொடுத்ததற்கு வேண்டாம் என மறுத்து சொல்லிவிட்டேன். என் குழந்தைக்கும் மனைவிக்கும் செய்யணும் என்று 2 முறையும் நான் தான் செய்தேன். அப்படி இருக்க இப்போ மண்டபம் பிடித்து செய்யும் அளவு ஆட்கள் வராது. இவன் ஊரை சுற்றிக்கிட்டு வர்றான். இவனோட சுற்றுற 4-5 பேர் வருவானுங்க. தேவி குடும்பத்தில் அவங்க அக்கா குடும்பம் மட்டும்தான். மற்ற சொந்தக்காரர்களை கூப்பிடணுமா என்ன? நம்ம சொந்தக்காரங்க கொஞ்சம் வீட்டிலேயே, நம்ம சொந்தக்காரங்களும் கொஞ்சத்தை வீட்டிலேயே வையுங்க போதும். அதற்கே நாம தான் செலவு பண்ணணும். அதுக்கு எதுக்கு நீங்கள் ஊரை கூட்டுறீங்க என்றான் ஜெய். இந்த பேச்சுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் அமிர்தா இருந்தாள். ஏமா, எதுக்காக இவனுக்கு இவ்வளவு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணினீங்க? அவன் பொண்டாட்டி வந்தால் திருந்தி ஒரு வேலை வெட்டிக்கு போவான்னு தானே. ஆனால் இப்போ தலைகீழாக இருக்கு. இப்போ தான் இவன் அதிகமாக ஊரை சுத்துறான். நேற்று முக்கியமான ஃபைல் ஆடிட்டர் கிட்ட கொடுக்கணும், எடுத்துக்கிட்டு வாடா என் அறையில் இருக்கு என்று ஃபோன் செய்தேன். சார் வீட்டில் இருந்துக்கிட்டே நான் வெளியே இருக்கேன், வீடு போகவே 2 மணி நேரம் ஆகும்னு என்கிட்ட பொய் சொல்கிறான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஊர் சுற்றினாலும் இப்படி பொய் சொல்லவெல்லாம் மாட்டான். இப்போ புதுசாக பொய் வேற சொல்கிறான். பொய்ன்னு எப்படி சொல்கிற என்று வசந்தா கேட்க, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இவன் பொண்டாட்டியோட ஃபோனு ரிங்டோன் வருது. நானும் உங்ககிட்ட வந்ததும் கேட்டேன், இன்று தேவும் அவன் மனைவியும் வெளியே போனாங்களா என்று. நீங்கள் இல்லை, இங்கே தான் இருந்தாங்க என்று சொன்னீங்க, பிறகு என்ன என்று கேட்க அங்கே கனத்த அமைதி. தேவ் தாயின் மடியில் இருந்து எழுந்தவன், சாரி அண்ணா, தப்பாக எடுத்துக்காத, நேற்று மலர் கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொன்னான், அதுதான் என்று தயங்க, சரி அதுக்கு நீ இருந்து என்ன பண்ண? ஒழுங்கா ஒரு வேலை வெட்டிக்கு போகிறது இல்லை. இதற்கு முன் இப்படி ஆத்திர அவசரத்துக்கு கூப்பிட்ட நேரம் வருவான், இப்போ அதுவும் இல்லை, இன்னும் மோசமாக தான் போயிட்டான் என்றான் கடுப்பாக. இது என்ன பழக்கம் தேவ்? அண்ணன் ஒரு அவசரத்திற்கு கூப்பிட்டா இப்படியா பொய் சொல்லுவ? இதென்ன புது பழக்கம் என்று ராம் பிரகாஷ் மகனை கடிய, அவனை திட்டி என்ன மாமா பண்ணுறது? அவனை பொய் சொல்ல வைத்தது யாரோ அவங்களைத்தான் சொல்லணும் என்று திவ்யா சொல்ல, அத்தனை பேரின் பார்வையும் தேவமலர் மேல்தான் விழுந்தது. முதலில் சற்று தயங்கிய தேவமலர் பிறகு திமிராக, ஆமா நான் தான் அப்படி சொல்ல சொன்னேன், அதுக்கு என்ன என்று கேட்க, பார்த்தீங்களாப்பா உங்க முன்னாடியே எப்படி பேசுறான்னு என்று ஜெய் சொல்ல, நான் என்ன தப்பாவா சொன்னேன்?
உண்மையைத்தான் சொன்னேன். அவர் வேலைக்கு போகலைன்னு சொல்றீங்க சரி, ஆனால் நீங்க யாராவது அவரை வேலை ஏவிக்கிட்டே தான் இருக்கீங்க. இதுல என்ன தப்பு? அவன் தொழில் வேலை எதுவும் இல்லாம இருக்கான், இதுவாவது செய்யட்டுமே என்று சொல்கிறோம். அதுல உனக்கு என்னமா கஷ்டம் என்று அமிர்தா கேட்க, வேலைக்கு போகலைன்னா அவர் உங்களுக்கு வேலை செய்யணுமா? அன்னைக்கு நீங்க உங்க சேலையை டிரைவாஸ் கொடுக்க சொன்னீங்க. பெரிய மாமா அன்று இரவு கூப்பிட்டு ஏதோ கேட்கிறார். அர்த்த ராத்திரியில போக சொல்றார். நான் எங்கேன்னு கேட்டதற்கு இவர் சொல்லவே இல்லை என்று கணவனை முறைத்தாள். பெரியவன் எதற்கு கூப்பிட்டான் என்று அனைவருக்கும் தெரியும். ஆமாம், சிவா அவன் நண்பர்களுடன் அவ்வப்போது சேர்ந்து பார்ட்டி கொண்டாடுவான். அப்பா அவனை கூட்டி வர தேவ்தான் போவான். அதுவும் தன் 2 தம்பிகளும் அப்பா ஆன பிறகு சிவா இன்னும் மாறிப்போனான். அவன் மன கஷ்டத்தை இப்படி ஆத்திக்கிறான் என்று அனைவரும் கண்டும் காணாமல் தான் இருந்தார்கள். தேவ் மனைவியை முறைத்தான். மலர், வாயை மூடு. என் வீட்டில் உள்ளவங்க என்கிட்ட வேலை சொன்னா உனக்கென்ன? உன் வேலையை பார் என்றான். நீங்க இவங்களுக்கெல்லாம் வேலைக்காரனா என்று தேவி கேட்க, ஏதோ பாருமா தேவி, என் பிள்ளைகளுக்குள் பிரிவினை கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. இந்த வீட்டுக்கு வாழ வந்தவங்க நீங்க, அவங்களுக்குள்ள பிரிவினை கொண்டு வராதே. இப்ப எதுக்கு தேவையில்லாத பேச்சு? வளைகாப்பு எங்கே நடத்துறதுன்னு தான் கேள்வி, அதற்கு மட்டும் பதில் சொல்லு என்றார் ராம் பிரகாஷ் வீட்டின் தலைவராக. அதுதான் உங்க மகன்கள் சொல்லிட்டாங்களே, என் புருஷன் வேலை இல்லாதவர், அதனால மண்டபம் பிடித்து செலவு பண்ண காசு இல்லைன்னு சொல்லி காட்டிட்டாங்களே, இனி அந்த பேச்சு எதற்கு தேவையில்லாம என்றாள் தேவமலர். நீ இப்ப கூட எங்க கூட தான் சண்டை போடுகிறாய். உன் புருஷனை கண்டித்து வேலைக்கு அனுப்ப நினைக்கலை. உன் புருஷன் மேல தப்பு இல்லாத மாதிரி எங்க வீட்டுக்காரர் பேசுனது தான் தப்புங்கிற. நீ கல்யாணமாகி வந்து ஒரு வருஷம் ஆக போகுது, உனக்கு இவ்வளவு ரோஷம் வருது. அப்ப நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஆஃபீஸருக்கு அனுப்பி இருக்கணும் உன் புருஷனை. அதை செய்ய முடியலை, எங்க மேல குறை சொல்ற என்று திவ்யா சொல்ல, நான் யாரையும் குறை சொல்லலைங்க, உண்மையைத்தான் சொல்றேன், உங்களுக்குத்தான் அது குத்தமா தெரியுது என்றவள் மாடி ஏறி தன் அறைக்கு போய்விட்டாள். தேவ் சங்கடமாக உணர்ந்தான். வசந்தாதான் சரி போங்க, அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்றார். இது என்ன தேவையில்லாத தலைவலி என்றார் மனைவியிடம் ராம் பிரகாஷ். ஏதோ கரகம் இப்படி நடந்துருச்சு, விடுங்க, சண்டை இல்லாத வீடு எங்கே இருக்கு என்று கணவனை சமாதானப்படுத்தினார். அறைக்குள் வந்த தேவமலர், எதுக்காக தேவையில்லாம பேசுற? அண்ணன் சொன்னதுல என்ன தப்பு? எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர், என் குடும்பம் மட்டும்தான், உனக்கு உன் அக்கா வீடு மட்டும்தான். அதை சொன்னது ஒரு பெரிய குத்தமா என்ன? என் வீட்டு ஆட்கள் என்னை என்ன சொன்னாலும் செய்தாலும் நீ கண்டுக்காத.
அது எப்படிங்க கண்டுக்காம இருக்க முடியும்? நீங்க எல்லாரையும் போல வேலைக்கோ ஆஃபீஸுக்கோ போனால் இந்த பிரச்சனையே வராது என்று தேவி சொல்ல தேவ் அதை காதில் வாங்கவே இல்லை. வாங்கி பதில் சொன்னால்தானே சண்டை வரும். அமைதியா வெளியே போய்விட்டான். அடுத்த 4 நாளில் வசந்தா கணவனிடம் வளைகாப்பு பற்றி பேச, என்னை ஆளை விடு, என்னவோ செய்து கொள் என்றார். தேவமலரிடம் பேச அவள் எதுவும் வேண்டாம் என்றாள். என்னம்மா இது தலப்பிரசவம், எப்படி செய்யாம விடுறது? உன் வீட்டிலும் எடுத்து செய்ய ஆளில்லை, என்ன பண்றது? நான் தானே மூத்தவள், நான் தான் செய்யணும். வேண்டாம் அத்தை, ஏற்கனவே உங்களுக்கு டெலிவரி செலவு வேற இருக்கு, இவர்கிட்ட தான் எதுவுமே இல்லையே, அப்புறம் நீங்க தான் எனக்கு செலவு பண்ணணும், எதற்கு அந்த தண்ட செலவு என்று மறுத்துவிட்டாள். ஆனால் வசந்தாவிற்குத்தான் தலைவலியாக இருந்தது. சாமி சும்மா இருந்தாலும் பூசாரி சும்மா இருக்க மாட்டான். அதே மாதிரி உறவுக்காரர்கள் ஒவ்வொருவராக வசந்தாவிற்கு ஃபோன் பண்ணி, உன் மருமகளுக்கு வளைகாப்பு எப்ப, மாசமே முடிய போகுது என்று கேட்க அவரால் என்ன பதில் சொல்ல முடியும்? செய்யணும், பசங்களுக்கு நேரம் கிடைக்கலை, அது இது என்று பேசினார். தேவ் அதை பற்றி மனைவியிடம் பேசவே இல்லை. அவனிடம் வசந்தா கேட்டதற்கு அவதான் வேண்டாம்னு சொல்லிட்டாளே, விடுங்கம்மா என்று விட்டான். அவன் இதை கண்டுகொள்ளவே இல்லை. ஜீவி வளைகாப்பு பற்றி கேட்க, அது எதுக்கு, எனக்கு சீர் செய்ய பெத்தவங்க இருக்காங்களா, இல்லை கூட பிறந்தவன் இருக்கானா? எனக்குத்தான் எதுவுமே இல்லையே என்றவள் போனை வைத்து விட்டாள். ஜீவிக்கு சங்கடமாக இருந்தது. அவள் கர்ப்பமாக இருந்தபோது அம்மா அவளை அப்படி தாங்கினார். அப்பா சொல்லவே வேண்டாம், ஏன் தங்கை தேவி கூட பார்த்து பார்த்து கவனிப்பாள் என்று அவள் கர்ப்பமாக இருக்கும்போது அவளை பார்த்து கொள்ள யாரும் இல்லை. ஜீவி தன் வீட்டிற்கு கூப்பிட்டும் தேவி போகலை. அவளுக்கு தலை பிரசவத்திற்கு வளைகாப்பு மொத்த செலவும் அப்பாதான் செய்தார். அதுவும் சந்தோஷமாக செய்தார். போட்டோ ஆல்பம் எல்லாம் எடுத்தார். ஆனால் இன்று தேவிக்கு வளைகாப்பு செய்ய யாருமே இல்லை என்று வருத்தப்பட்டாள். அவள் செய்யலாம் என்றால் அவள் புருஷன் சொல்லி காட்டுவான். அதனால்தான் அவள் அமைதியாக இருந்தாள். தேவமலருக்கும் அக்கா வீட்டுக்காரனை பற்றி நன்றாக தெரியும். அதனால்தான் அவள் டெலிவரிக்கு கூட அங்கே போக விருப்பமில்லை. தேவ் கிட்ட வேலைக்கு போங்க, நீங்க வேலைக்கு போனால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்றாள். ம் சரி என்றான். அவ்வளவுதான். அன்று இரவு அவளுக்கு லேசாக வலி வந்தது. என்னதான் தைரியமானவள் என்றாலும் அவளும் சின்ன பெண்தானே, பயம் வந்தது. அக்காவிற்கு ஃபோன் பண்ணி சொல்ல நான் வரவா என்று ஜீவி கேட்க, வேண்டாம், நீ தலையில இங்கே வரவேண்டாம் என்றவளுக்கு சீரகத்தண்ணி போட்டு குடி என்றாள் ஜீவி. இவளை மெதுவாக எழுந்து செல்லும் முன் விழித்த தேவ் பதறி எழுந்து, என்னடியாச்சு, வலிக்குதா என்றான். ம் லேசா என்றாள். இரு, அம்மாவை போய் கூட்டி வரேன் என்றான். அவன் கைப்பிடித்து தடுத்தவள், வேண்டாம், பொய் வலியா இருந்தாலும் இருக்கும், சீரக தண்ணி குடித்தால் சரியாகிவிடும் என்றாள். அப்ப இரு, நான் போய் சமையல்காரம்மாவை எழுப்பி கூட்டி வரேன் என்றான்.
நக்கலாக பார்த்த தேவமலர், நீங்களா மாசம் பிறந்தா சொலையா சம்பளம் எண்ணி கொடுக்குறீங்க, இந்த ராத்திரி நேரத்தில் அவங்கள போய் எழுப்பி கூப்பிட என்றாள். உண்மையும் அதுதான். இவனுக்கு அதெல்லாம் தெரியாதே. இவன் இந்த வீட்டு பிள்ளை, கேட்டால் கொண்டு வந்து கொடுப்பார்கள். இதுவே தேவமலர் ஏதாவது வேலை சொன்னால் வேலையாட்கள் தட்டி கழிக்கத்தான் பார்ப்பார்கள். இதுவே அமிர்தாவும் திவ்யாவும் கூப்பிட்டால் உடனே ஓடிப்போய் நிற்பார்கள். நிற்கலை என்றால் அவர்களும் சரி அவங்க புருஷன்களும் சும்மா இருக்க மாட்டார்கள். ஒழுங்கா கூப்பிட்ட குரலுக்கு வேலை செய்யலைனா சீட்டை கிழித்து விடுவார்கள். அந்த அதிகாரம் அவர்களுக்கு இருந்தது. அதனால் பயந்து மரியாதையோடு செய்தார்கள். இதுவே தேவமலர் என்றால் அவள் புருஷனுக்கு அந்த வீட்டில் எந்த மரியாதையும் இல்லை. அவனே தண்டச்சோறு, அவன் பொண்டாட்டியும் அப்படித்தானே என்ற இலக்காரம். தேவிடம் சொன்னதற்கு, உனக்கு அதெல்லாம் மன பிரம்மை, நான் வேலைக்கு போகலை, பணம் சம்பாதிக்கலை என்ற உன் மனவியாதியால் வந்த பிரம்மை என்பான். நான் அம்மாவையே போய் எழுப்புறேன் என்று தேவ் நகர அவன் கையை பிடித்தவள், இப்ப வேண்டாம், கீழே போய் சீரகம் மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்க என்றாள். சீரகமா, அது எப்படி இருக்கும் என்று அவன் கேட்க, அந்த வழியிலும் தன் கணவனின் அறியாமையில் ஒரு நிமிடம் நெகிழ்ந்தவள் அவனை இழுத்து தலைகோதி முத்தமிட, ஏய் என்ன ஏண்டி சீன்ற என்றவனிடம், கீழே சமையலறையில் மளிகை ஜாமான்கள் வைக்கும் வலதுபுற செல்ஃபில் சில்வர் பாக்ஸ் இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு வாங்க என்றாள்.